ஏழாவது முறையாக ஆட்சி அமைப்போம் என்கிற திமுகவின் கனவு பலிக்காது என முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam கூறியுள்ளார். சென்னையில் உள்ள பேரறிஞர் அண்ணா நினைவிடத்தில் முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam அஞ்சலி செலுத்தினார். அதன்பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அதிமுக அணிகள் இணைந்து செயல்பட அண்ணா நினைவிடத்தில் உறுதிமொழி ஏற்றதாகவும் அண்ணாவின் கொள்கைகளை கடைபிடித்திருந்ததாகவும் அதிமுகவுக்கு மிகப்பெரிய தோல்வி ஏற்பட்டிருக்காது எனவும் அவர் குறிப்பிட்டார். யார் அந்த சார் என்ற விவகாரத்தில் குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் எனவும் o panneerselvam தெரிவித்தார்.
அந்த சார் யார், அந்த சார் யார், அந்த சார் யார்னு எல்லோருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதனை தீவிர புலன் விசாரணை செய்து வெளிப்படுத்துகின்ற நிலையில் இருக்கின்ற ஆளுங்கட்சி தான் வெளிப்படுத்த வேண்டும்.
இல்ல, அதுல வந்து செல் செய்தி வெளியிட்ட செய்தியாளர்களுடைய செல்போன்லாம் வந்து பறிமுதல் பண்ணிருக்காங்க விசாரணை பெயர்ல வந்து.
இல்லை, அது வன்முறை ஒரு தீர்வுக்கு வன்முறை அதிகார துஷ்பிரயோகங்கள் வழி இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, ஏழாவது முறையா திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ஒரு திட்டவட்டமா முதலமைச்சர்
வருகின்ற தேர்தலில் அந்த கனவு பலிக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.